ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னோடய சேனலில் வந்து முதல் வீடியோவாக பதிவு செய்கிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் உள்ள குறை நிறைகளை வந்து அடுத்த வீடியோவில் நான் சரி பண்ணி ஒரு நல்ல ஒரு வீடியோவை வந்து போடக்கூடியதாக இருக்கும். அதாவது வந்து பதுளையில் பதுளை ஆற்றை கடக்கிறதுக்காக, அதாவது பதுளை ஆற்றுக்கு வந்து பதுலோயான்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் அது மட்டும்தான். உங்களுக்கு அந்த ஆற்றுக்கு வேறு எதுவும் பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பதுலோயாவை கடக்கிறதுக்காக வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து இரும்பாலான, அதாவது இரும்பு கம்பிகளையும் இரும்பு கேபிள் கம்பிகளை பயன்படுத்தி வந்து தொங்கு பாலம் ஒன்று அமைச்சிருக்காங்க. தொங்கு பாலத்துக்கு வந்து வேறு பேர்கள் எதுவும் இருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச பேர் வந்து தொங்கு பாலம் தான். உங்களுக்கு வேறு பேர்கள் எதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொங்கு பாலத்தை பார்த்தீங்கன்னா கீழேருந்து கொங்கிரீட் போடப்பட்டு இரும்பு தூண்களால் தான் இணைக்கப்பட்டிருக்கு. படிகளும் வந்து இரும்புகளால் தான் அமைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பக்கமும் வந்து பாதுகாப்புக்காக வந்து இரும்பு கம்பிகள் அடிக்கப்பட்டிருக்கு. அப்படியே மேலே ஏறி போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேல்புறமாக வந்து ரெண்டு கம்பிகள் போகுது, ரெண்டு கேபிள் கம்பிகள். அது மூலியமாக தான் ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கமாக வந்து பாலத்தை இணைச்சிருக்காங்க. இதுதான் பதுள ஓயா, பதுள ஆறு. இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு தான் வந்து இந்த தொங்கு பாலம் வந்து அமைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து கம்பிகள் தான் இருக்குது, கேபிள் கம்பிகள். கேபிள் கம்பிகள் மூலமாக தான் வந்து இந்த பாலம் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கமாக வந்து இந்த கேபிள் கம்பிகள் மூலம் தான் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தில் நடக்கவும் மேலாது. நடக்கும்போது வந்து பாலம் வந்து லேசாக ஆடும், அங்காலும் இங்காலையும். கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், நல்ல ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் இதில் பாலத்தில் கடக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட இந்த பாலம் வந்து ஒரு அறுபது மீட்டர் மாதிரி நீளமாக இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி மாதிரி ஆழமான ஒரு பாலம்.
கடக்கிற பாதையும் வந்து எல்லாமே இரும்பால இரும்பால தான் அமைச்சிருக்காங்க. இந்த பதுளை ஆற்றில் வந்து இப்போ மழை மழை இல்லாத காரணத்தால் வந்து வெள்ளம் இல்லை, தண்ணியும் வந்து குறைவாக தான் இருக்குது. இல்லாட்டி இந்த ஆற்றுல வந்து வெள்ளம் வந்து பாலத்துக்கு அடியால் கிட்டத்தால் போகும் வெள்ளம். இந்த கம்பிகளை பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் கம்பிகள் வந்து சைடில் பொருத்தப்பட்டிருக்க வந்து அந்த பைப்புகளில் வந்து கொக்கிகள் மூலம் தான் இணைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், அடியில் எவ்வளோ ஆழமாக இருக்குண்டு. பிரதானமாக வந்து இந்த பாலத்தை தான் பயன்படுத்துகிறாங்க ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து போகிறதுக்காக. மறுபக்கத்தில் வந்து பதுளை டவுன், பிரதான டவுன் வந்து பதுளை டவுன். அந்த அந்த டவுனுக்கு போகிறதுக்கு தான் இந்த பாலத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ரோட் ரோட் சுற்றி வரதாண்டா தூரம் தூரம் நேரம் செலவாகிறனால இந்த பாலத்தால் போகிறது போகிறதுனால குயிக்காக போய்க்கொள்ள கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க இல்லை. வீடியோ அதாவது பாலத்தில் போகும்போது பாலம் லேசாக ஆடுது. ஆடுறது உங்களுக்கே விளங்குமா இருக்கும். ஏதோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இந்த பாலத்தை பாருங்கள். இந்த கம்பிகள் எல்லாமே வந்து இந்த சைடில் கொடு கொடுக்கப்பட்டிருக்க வந்து இந்த பைப்புகளில் தான் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பெரிய பெரிய இரும்பு தூண்களை தூண்களை கொண்டு தான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து கம்பிகள் இணைக்கப்பட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் கேபிள் கம்பிகளை. இந்த சைட்லேயும் பாருங்கள், இந்த கேபிள் கம்பிகள் வந்து இந்த இரும்பு தூண்களோடு இணைக்கப்பட்டிருக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பிகள் போகுது. இந்த கம்பியும் வந்து பிரதானமாக வந்து இந்த கம்பிகள் கேபிள் கம்பிகள் மூலம் தான் ரெண்டு பக்கமும் இணைக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு மாதிரி ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கமாக வந்து வீடியோ எடுத்து வந்துட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஏன் பாலம் ஆடுறதுனால நாம தான் பயப்பட்டோம். ஆனால் வந்து அந்த பக்கத்தில் வந்து ஒரு அம்மாவோட வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து பயம் இல்லாமல் நடந்து வரதை பார்க்குறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.